Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம ஆர்ஆர்பியோடைய டெக்னீஷியன் பற்றி பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் இந்த மாதிரி எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் எஸ்எஸ்சிலேருந்து மட்டுமே ஜூன் மாதம் வந்து ஒரு 4 நோட்டிஃபிகேஷன் வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் எஸ்எஸ்சி, சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா MTS அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்தியாவில் அதிக பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு போஸ்டிங் என்ன அப்படின்னா இந்த எம்டிஎஸ்க்கான எக்ஸாம். ஏன் அப்படின்னா இதில் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது கம்மி. இதில் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 இருக்கு இல்லையா, அதே மாதிரி 10th level குவாலிஃபிகேஷனில் உள்ள ஒரு எக்ஸாம் தான் என்ன அப்படின்னா இந்த MTS exam. So அதனால் இதில் நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதில் ஒரே ஒரு ப்ராசஸ் மட்டும் தான். ஸோ எக்ஸாம் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலைக்கு வந்து போயிடலாம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து 10வது முடிச்சிருக்கீங்களோ, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கீங்களோ, ஸோ உங்களுக்கான எபிசோடு தான் அது. இதில் நம்ம எம்டிஎஸோடைய A to Z எல்லா டீட்டெயிலையும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது, இந்த எம்டிஎஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி, ஜூன் 26ஆம் தேதி வந்திருக்கு. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் 26ஆம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ ஜூன் 26லேருந்து இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா ஜூலை 24. ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு 28 நாள் கிட்ட கொடுத்துருக்காங்க. 26ஆம் தேதியிலேருந்து, ஜூன் 26லேருந்து ஜூலை 24 நைட் வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி, நைட்டு 12 மணி வரை நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கான அந்த ஃபீஸ், இதுக்கான அமௌண்ட்லாம் பே பண்ணுறதுக்கு, ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து 25ஆம் தேதி. ஸோ 25ஆம் தேதி நைட்டு 11 மணி வரை நீங்கள் எக்ஸாமுக்கான ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கரெக்ஷன் விண்டோ. இப்போ நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் தப்பாக கொடுத்துட்டோம், இல்லை மாற்றி இது பண்ணிட்டோம் அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக கரெக்ஷன் விண்டோ கொடுக்குறாங்க. ஸோ இந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது எப்போ இருந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/7லேருந்து, அதாவது ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து, ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரை இதுக்கான கரெக்ஷன் விண்டோ இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி மாடிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமும் எப்போ ஆரம்பிக்க போகுது, எக்ஸாம் வந்து எப்போ இருந்து எப்போ வரை இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான டென்டேட்டிவ் டேட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதியிலேருந்து, செப்டம்பர் 20ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24 வரை இருக்க போகுது. ஸோ நீங்கள் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் எழுதிங்கன்னா தெரியும், நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி இந்த எக்ஸாம் வந்து ஒரே நாளாக நடக்காது. இது வந்து உங்களுக்கு பேட்ச் பேட்சாக இப்போது மொத்தம் வந்து ஒரு 10 நாள் இல்லை 15 நாள் நடக்கும். இந்த 15 நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே ஒரு 3 பேட்ச் 4 பேட்ச் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸாம் நடக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறதுனால ஒரே டயத்தில் எல்லாத்தையும் உட்காந்து எழுத வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட இருக்காது இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேட்ச் பேட்சாக வந்து வைப்பாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் 20லேருந்து அக்டோபர் 24 கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த எக்ஸாம் வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா அவ்வளோ பேர் வந்து இந்த எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறதுக்கான டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு 10 நாள் இல்லை 15 நாளைக்கு முன்னாடி மெயில் வரும். ஸோ அதனால் ப்ராப்பராக உங்களுடைய மெயிலை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒன்று நீங்கள் எஸ்எஸ்சியோடைய வெப்சைட்டுக்கு போய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ எஸ்எஸ்சி என்ன பண்ணுறாங்க, my SSC அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த my SSC ஆப்லேயும் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு இப்போ நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் டேட் வரை வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா லாஸ்ட்டில் சர்வர் டவுன் ஆகும், இல்லை ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வரும். ஸோ அதனால் லாஸ்ட் வரை நிற்க வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து இந்தியா முழுக்க இருந்து லட்சக்கணக்கான மக்கள் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ அதனால் கண்டிப்பாக லாஸ்ட் டேத்தில் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் டேத்தில் சர்வர் இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போவே அப்ளை வந்து பண்ணிடுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது 24/7. ஓகேவா? ஸோ ஜூலை 24 தான் வந்து கடைசி நாள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் தொடர்பாக ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. 1800 309 3063 அப்படிங்கிற இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் இது பண்ணி உங்களுக்கு அப்ளிகேஷனில் ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுடைய முக்கியமான டேட்ஸ். ஸோ இதை வந்து மறக்காமல் சேவ் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் பூரா நிறையா நோட்டிஃபிகேஷன் வர்றதுனால எப்போ எந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் எப்போ முடியுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த டேட் வந்து ப்ராப்பராக நோட் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த எம்டிஎஸ்ல ரெண்டு முக்கியமான வேகன்சி, இந்த எம்டிஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படிங்கிற இந்த எம்டிஎஸ்க்கான வேகன்சியும் வந்திருக்கு. அதே மாதிரி ஹவில்தார், ஸோ ஹவில்தார் அப்படிங்கிற இந்த ஒரு வேகன்சியும் வந்திருக்கு. இதில் இந்த எம்டிஎஸ்க்கு எத்தனை போஸ்டிங் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இன்னும் நமக்கு ரிலீஸ் ஆகலை. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர்லாம் வந்து எம்டிஎஸ்க்கு எத்தனை போஸ்டிங் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியே தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வேகன்சி பீயிங் கலெக்டட், வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்னா மல்டி டாஸ்கிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டோட எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவைப்படும். ஸோ அதனால் இன்னும் வந்து நம்மளுடைய எஸ்எஸ்சிக்கு ஃபுல் டீட்டெயில் வராதனால, எஸ்எஸ்சிக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வராதனால இன்னும் வந்து இதுக்கான இது வந்து கலெக்ஷன் ப்ராசஸ்லாம் எந்தெந்த இதுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிற அது இன்னும் எஸ்எஸ்சி கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு நோட்டிஃபிகேஷனில் எத்தனை வேகன்சி அப்படிங்கிற அந்த வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷனுக்காக மட்டும் தனியாக ஒரு விஷயம் வந்து நான் தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இதில் எதுக்கு மட்டும்தான் வேகன்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஹவில்தார் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. இதில் ஹவில்தார் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ இந்த ஹவில்தார் போஸ்டிங்க்கு 1075 வேகன்சி எவ்வளோ 1075. இதில் 1075. ஸோ 1075 வேகன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹவில்தார் அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹவில்தாருக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம வந்து இந்த இதில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, இந்த எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன க்ரைட்டீரியாஸ் வேணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ முதல்ல உங்களுடைய நேஷ்னாலிட்டி. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நேபாள் இல்லை பூட்டானுடைய சிட்டிசனாகவோ இல்லை இந்தியாவுக்கு நீங்கள் ரெஃப்யூஜியாக வந்தவங்களாவோ இருக்கலாம். பட் நீங்கள் இந்த மாதிரி வேறு அந்த நாடுகள்லேருந்து வந்திருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அது நமக்கு தேவைப்படாது. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலே மோர் தென் எனஃப் தான். ஸோ அடுத்த முக்கியமான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா ஏஜ். இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா. ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மித்த எக்ஸாம்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. மினிமம் அப்படிங்கிறது எல்லா எக்ஸாம் மாதிரி 18 வயசு தான். ஸோ 18 வயசு இருந்தீங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து இதில் வெறும் 25 வயது வரை மட்டும்தான். ஓகேவா? ஸோ எம்டிஎஸ்க்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ? நீங்கள் 25 வயசு வரை மட்டும்தான் இந்த எம்டிஎஸ் எக்ஸாம் எழுத முடியும். 25 வயதுக்கு மேலே எழுத முடியாது. ஸோ இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஜென்ரல் கேட்டகரிக்காக. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது 25 தான். மினிமம் வந்து 18, மேக்ஸிமம் 25 வயசு வரை எழுதிக்கலாம். அதே இது இந்த ஹவில்தார் போஸ்டிங், இந்த ஹவில்தார் போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்க பண்ணுறீங்க அப்படிங்கிற இந்த பட்சத்தில் 18 வயசுலேருந்து 27 வயது வரை எழுதிக்கலாம். ஹவில்தாருக்கு எக்ஸ்ட்ரா 2 வருஷம் இருக்குது. அதனால் என்ன பண்ணிக்கலாம், 27 வயசு வரை எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போது இந்த இதுலேயே நோட்டிஃபிகேஷனே நீங்கள் எந்த உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான டேட் டீட்டெயிலும் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க. இப்போது எஸ்எஸ்சி எம்டிஎஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நீங்கள் 2/8/2000, நீங்கள் வந்து 2/8/2000 இதுக்கப்புறமா 2/8/2000க்கு அப்புறமா நீங்கள் வந்து பிறந்திருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து 2007க்குள்ளே, ஸோ 2000லேருந்து 2/8/2000லேருந்து இதுக்கும் கட் ஆஃப் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட். ஸோ ஆகஸ்ட் 2000 ஆகஸ்ட்லேருந்து நீங்கள் எதுக்குள்ளே பிறந்திருக்கணும்? நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2007 ஆகஸ்ட், 2000 ஆகஸ்ட்லேருந்து 2007 ஆகஸ்ட்டுக்குள்ளே பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிள். 2000க்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் சரி, 2000க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 வயசுக்கு மேலே ஆயிருக்கும். ஸோ அதனால் 2000க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி 2007க்கு அப்புறம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 18 வயசு ஆயிருக்காது. ஸோ அதனால் நீங்களும் வந்து எலிஜிபிள் கிடையாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 2000லேருந்து 2007 ஆகஸ்ட் இந்த டைம் பீரியடுக்குள்ளே பிறந்திருந்தால் மட்டும்தான் இந்த எம்டிஎஸ் போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து ரெண்டாவதாக கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஹவில்தார் போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா 1998 ஆகஸ்ட், 1998 ஆகஸ்ட்லேருந்து 2007 ஆகஸ்ட். ஓகே, 1998 ஆகஸ்ட்லேருந்து 2007 ஆகஸ்ட் அப்படிங்கிறது காமன். ஏன்னா இந்த 18 வயசுல ரெண்டுக்குமே. ஸோ அதனால் இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஹவில்தார் போஸ்டிங்க்கு அதே மாதிரி எம்டிஎஸ் போஸ்டிங்கும் அப்ளை பண்ண முடியும். ஸோ இது வந்து நான் சொன்ன இந்த ஏஜ் லிமிட் இருக்கு இல்லையா, 12லேருந்து 25, 18லேருந்து 25, 18லேருந்து 27 அப்படிங்கிற இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எந்த கேட்டகிரிக்கு மட்டும்தான். இது வந்து ஜென்ரல் கேட்டகிரி, இது வந்து ஓசி கேட்டகிரிக்கு மட்டும்தான். நீங்கள் அதர் கேட்டகிரிஸில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து எஸ்சி கேட்டகிரியாவோ இல்லை எஸ்டி கேட்டகிரியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ எஸ்சி கேட்டகிரிக்கும் எஸ்டி கேட்டகிரிக்கும் 5 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகிரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எம்டிஎஸ் எக்ஸாம் வந்து 27 வயசு வரையும், அதே மாதிரி ஹவில்தார் எக்ஸாம் வந்து 30 வயசு வரையும் எழுதிக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் டிசேபிள்டு கேட்டகரியாக அன்ரிசர்வ்லேயோ இல்லை இடபிள்யூஎஸில் டிசேபிள்டு கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா 10 வருஷம். அதே மாதிரி நீங்கள் ஓபிசியில் டிசேபிளாக இருந்தீங்க அப்படின்னா 13, எஸ்சி எஸ்டியில் டிசேபிளாக இருந்தீங்கன்னா 15 வயசு. இது எல்லாமே ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 3 வருஷம் வந்து ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அதனால் இந்த கேட்டகரியை பார்த்து நீங்கள் இதில் என்ன கேட்டகரி வர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அந்த கட் ஆஃப் டேட் அப்படிங்கிறது அந்த நம்மளுடைய பார்த்தோம் இல்லையா டேட்டு, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டும்தான். ஸோ இதில் நீங்கள் தான் வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணிக்கணும் உங்களுடைய ஏஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இது பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்து இதுக்கான எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது நிறையா பேர் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறையா பேர் எழுதுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இதுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 மினிமம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மினிமம். நீங்கள் என்ன படிச்சிருந்தா மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து 10வது படிச்சிருந்தா மட்டும் போதும். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸாம் எழுதி SSLC clear பண்ணியிருந்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே வந்து தேவையில்லை. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு ஓப்பனில், அதாவது ஸ்கூல் போகாமல் நிறைய பேர் வந்து இந்த ஓப்பன் ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள், ஓகேங்களா. ஸோ ஓப்பன் ஸ்கூலில் இல்லை டிஸ்டன்ஸில் படித்தவங்க, டிஸ்டன்ஸில் எழுதி 10வது பாஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க இந்த எக்ஸாமுக்கு எழுதலாம் அப்படின்னா எஸ், கண்டிப்பாக வந்து எழுதலாம். அதுக்கு என்ன அப்படின்னா நீங்கள் படித்து எழுதுனா அந்த இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது யூஜிசினால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருந்தால் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10வது வந்து 1/8/2025, ஓகேங்களா, 1ஆம் தேதி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்ளிகேஷன் முடிஞ்சிடும். ஸோ ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி இந்த 10வது வந்து முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். நான் இப்போ தான் 10வது படிச்சுட்டு இருக்கேன், நான் இப்போ தான் 10வது படிக்கிறேன், நான் இந்த எக்ஸாம் எழுதலாமா அப்படின்னா கிடையாது, நீங்கள் எழுத முடியாது. ஸோ இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் 10வது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ 10வது முடிச்சிருக்கணும். எந்த தேதிக்குள்ளே? 1/8/2025க்குள்ளே, ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2025க்குள்ளே 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஓப்பன்லேயோ இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லேயோ படிக்க இது பண்ணி படித்தவங்க அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து யூஜிசினால் அப்ரூவ் செய்யப்பட்ட இன்ஸ்டிடியூஷனாக இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்து இதுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது. இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் கிடையாது. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது எல்லா எக்ஸாமுக்கும் கிடையாது. இந்த எம்டிஎஸ்க்கு எந்த வித ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் கிடையாது. ஓகேவா? MTS exam அப்படிங்கிறது டிசேபிள்டு பீப்புளுக்கு எழுதிக்கலாம். இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது எந்த எக்ஸாமுக்கு அப்படின்னா ஹவில்தார். இந்த ஹவில்தார் போஸ்டிங்க்கு மட்டும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலாக இருந்தீங்க அப்படின்னா என்ன ஹைட் இருக்கணும், என்ன வெயிட் இருக்கணும். அதேமாதிரி நீங்கள் ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஹைட் இருக்கணும், வெயிட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் வந்து உங்களுக்கு ஹைட்டு, வெயிட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது இதில் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்தவரை நீங்கள் மேல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹைட் அப்படிங்கிறது 187.5, 157.5, 157.5 சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு ஹைட் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ செஸ்ட் வந்து 81 சென்டிமீட்டர். நீங்கள் வந்து ஃபுல்லி எக்ஸ்பெண்ட் ஆகல, உங்களுடைய செஸ்ட் வந்து 81 சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி அதிலேருந்து கான்ட்ராக்ட் ஆகும்போது -5 சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி ஃபீமேலுக்கான ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 152 சென்டிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இதுக்கான முக்கியமான. அது மாதிரி ஃபீமேலுக்கு வந்து வெயிட் வந்து நீங்கள் மினிமம் 48 கேஜி. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 48 கேஜி வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிள். நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ஹவில்தார் போஸ்டிங்க்கு மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஒன்லி ஃபார் ஹவில்தார் போஸ்டிங். அந்த நார்மல் MTS posting இருக்குல்ல, மல்டி டாஸ்கிங் போஸ்டிங், அதுக்கு வந்து இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து நமக்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், நார்மலாக இருந்தாலே வந்து போதுமானது. ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான ப்ராசஸ். இந்த எக்ஸாமுக்கான ப்ராசஸை பொறுத்தவரை MTSக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்கும், அவ்வளோதான். அது மட்டும் தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. அதுக்கப்புறமா டேரெக்டாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அவ்வளோதான். மித்தபடி வேறு எந்த விதமான எக்ஸாம் ப்ராசஸுமே கிடையாது. ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான், CBT, ஒரே ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எழுதினா மட்டும் போதுமானது. அடுத்து இரண்டாவது அந்த ஹவில்தார் போஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஹவில்தார் போஸ்டிங்க்கு நீங்கள் CBTயும் எழுதணும். நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எழுதணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனிங், ஒரு பேசிக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதான் வந்து எக்ஸாமுக்கான ப்ராசஸ்ஸு. ஸோ ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் இருக்குது. ஆனால் ஹவில்தார் போஸ்டிங்க்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபிசிக்கல் வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை ரெண்டு எதுக்குமே வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரெண்டு செஷனில் எக்ஸாம் நடக்கும். உங்களுக்கு ரெண்டு செஷனில் எக்ஸாம் நடக்கும். அதில் ஃபஸ்ட்டு செஷனில் என்னென்ன கேள்விகள் இருக்கும் அப்படின்னா, நியூமரிக்கல் அண்டு மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டி. ஓகேங்களா? நியூமரிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டி, அதாவது ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, ஆப்டிடியூட்லேருந்து ஒரு 20 கேள்வி. ஓகேங்களா? ஆப்டிடியூட்லேருந்து 20 கேள்விகள் இருக்கும். அந்த 20 கேள்விகளுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னா 60 மார்க். ஓகே, அதுக்கடுத்து ரெண்டாவது இதில் ஃபஸ்ட்டு செஷனில் ரெண்டாவதுல வந்து உங்களுக்கு ரீசனிங் இருக்கும். ஸோ ரீசனிங் அந்த ப்ராப்ளம் சால்விங் கொஷின்ஸ் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 20 கேள்வி. ஓகேங்களா? 20 கேள்வி உங்களுக்கு 60, 20 கேள்வி 60 மார்க்குக்கு இருக்கும். இந்த ரெண்டு செக்ஷனும் ஒரே இதில் இருக்கும். இந்த ரெண்டு செக்ஷனுக்குமான டைம் வந்து காமனாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு காமனான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 45 நிமிஷம். ஸோ 45 நிமிஷம் வந்து காமன். அதே இது யார் யாரெல்லாம் வந்து இந்த பிளைண்டு அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து 60 நிமிஷம் டைம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு செக்ஷனுக்கும் உங்களுக்கு எத்தனை அந்த 40 கேள்விகள் எழுதுறதுக்கு, இந்த 40 கேள்வி எழுதுறதுக்கு உங்களுக்கு 45 நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. இந்த 45 நிமிஷம் முடிஞ்சதோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செக்ஷன் 1 வந்து முடிஞ்சிடும். ஓகே, ஸோ அடுத்து உங்களுக்கு செக்ஷன் 2 ஸ்டார்ட் ஆகும். இந்த செக்ஷன் 2ல் உங்களுக்கு என்னென்ன டாபிக் இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து ஜென்ரல் அவேர்னஸ், அதாவது history, geography, polity, economy, then வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ், இந்த மாதிரி general studies topic plus current affairs topic எல்லாமே இந்த ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கும். இந்த ஜென்ரல் அவேர்னஸ் வந்து 25 கேள்விகள். எத்தனை? 25 கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த 25 கேள்விகளுக்கு உங்களுக்கு 75 மதிப்பெண்கள். ஒரு கேள்விக்கு எல்லாத்துலேயுமே 3 மார்க் தான். ஸோ அப்போ 75 மதிப்பெண்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த செக்ஷன் 2ல் செகண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த செகண்ட் பார்ட் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இது வந்து லாங்குவேஜ், ஓகேங்களா? இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட்டு, இங்கிலீஷ்க்கான பேசிக்கான, ஏன்னா SSC அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு வந்து இங்கிலீஷ் இருக்கும். ஸோ இங்கிலீஷ்க்கான பேசிக்கான விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு 3 மதிப்பெண். ஸோ வந்து 75 மதிப்பெண் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷனுக்கு, இந்த ஃபஸ்ட்டு செக்ஷனில் உடைய பார்ட் ஏ பார்ட் பி இது ரெண்டுக்கும் சேர்த்து எப்படி 45 நிமிஷம் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இந்த செகண்ட் செக்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து உங்களுக்கு 45 நிமிஷம். அந்த 45 நிமிஷத்தை நீங்கள் எப்படி வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதிகமான இது வெயிட்டேஜ் வந்து இங்கிலீஷ் கொடுத்துட்டு கம்மியானது ஜென்ரல் அவேர்னஸ் கொடுத்தாலும் சரி, இல்லை ஜென்ரல் அவேர்னஸ்க்கு அதிகமாக கொடுத்துட்டு இங்கிலீஷ்க்கு இது பண்ணாலும் சரி, உங்களுக்கானது. பட் என்ன, இது ரெண்டும் இந்த ரெண்டு செக்ஷனும் ஒரு இது, அந்த ரெண்டு செக்ஷன் தனி, அது இதுவும் நீங்கள் மிங்கிள் பண்ண முடியாது. இப்போது நீங்கள் செக்ஷன் 1 40 நிமிஷத்துல முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய 5 நிமிஷம் அப்படிங்கிறது கேரி ஃபார்வர்ட் ஆகாது. அந்த 5 நிமிஷம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன தான் பண்ணி ஆகணும், அந்த இதுக்குள்ளேயே தான் செலவழிச்சாகணுமே தவிர அடுத்த செக்ஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஓகேவா? ஸோ இதில் வந்து total 20 minutes across 2 section. இந்த ரெண்டு இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 90, மொத்தம் வந்து 90 மினிட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து 45 45 மொத்தம் 90 நிமிஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு செஷனுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி செஷன் 2 பொறுத்தவரை will have negative marking. ஓகேவா? செக்ஷன் 2ல் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். ஒரு கேள்விக்கு வந்து 3 மதிப்பெண்ணா நீங்கள் சரியாக சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 மதிப்பெண் தருவாங்க. இல்லை அந்த ஒரு கேள்வி நீங்கள் தப்பாக போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு -1 மார்க் வந்து போகும். ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் வந்து போயிடும். ஓகேங்களா? 0.33 அப்படிங்கிற இதில் உங்களுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் வந்து போயிடும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. பார்ட் 1க்கு நமக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. பார்ட் 2க்கு, ஸோ பார்ட் 2க்கு நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கான சிலபஸ், நம்ம ஓவராலாக என்னென்ன டாபிக் பார்த்தோம் இல்லையா, இதில் ஒவ்வொரு இதுக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த நியூமரிக் எபிலிட்டி அண்ட் மேக்ஸ், அதாவது ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா. ஸோ ஆப்டிடியூட்டை பொறுத்தவரை உங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்போம் அப்படிங்கிற அந்த டாபிக் லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேக்ஸ் சால்வ் பண்ணி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்டையும் தரவு பண்ணுற மாதிரி, இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா யூனிட்டையும் தரவு பண்ணுற மாதிரி வந்து பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து problem related integers and whole number அப்படிங்கிற இந்த டாப்பிக்லேருந்து கேட்பாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான SSC டாப்பிக்கான LCM, HCF டாப்பிக்லேருந்து கேட்பாங்க. அதுக்கப்புறமா டெசிமல் ஃப்ராக்ஷன் அப்படிங்கிற இந்த டாப்பிக்லேருந்து கேள்விகள் இருக்கும். Then relations between numbers, relation between number அப்படிங்கிற இந்த topic. Then fundamental arithmetic operation, BODMAS rule, இதிலிருந்து டாபிக் வந்து கேட்பாங்க. Then percentage, ratio, proportion, Work and time, direct and inverse proportion, average, simple interest, then profit and loss, discount, area, perimeter, இந்த மாதிரியான நமக்கு ஆல்ரெடி நம்ம மித்த எக்ஸாம்ஸ்க்கு ஆப்டிடியூட் நீங்கள் என்ன படிச்சிருப்பீங்க அந்த டாபிக் மட்டும்தான். பட் இதில் கொஞ்சம் அதிகமான ஃபோக்கஸ் வந்து நம்பர் சீரிஸ்க்கு கொடுத்துருக்க மாதிரி சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு வந்து ஏரியா அண்டு பெர்மீட்டர், நம்ம அந்த மென்சுரேஷன் டாபிக் படிப்போம் இல்லையா? So area and perimeter, then geometrical figure. இதில் வந்து ஜாமெட்ரி டாபிக் வந்து உங்களுக்கு இருக்குது. எஸ்எஸ்சினால ஜாமெட்ரி நமக்கு வந்து கேட்பாங்க. கொஞ்சம் அட்வான்ஸ்டு மேக்ஸாக நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம மித்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் இல்லை ஆர்ஆர்பியில் நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸ்க்குலாம் நம்ம வந்து பேசிக்கான அப்ளிகேஷன் மட்டும் பார்த்துட்டு போவோம். ஆனால் இதில் ஜாமெட்ரியிலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டான மேக்ஸும் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து டிஸ்டன்ஸ் அண்ட் டைமு, அதுக்கப்புறம் லைன் அண்ட் ஆங்கிள், இது அல்ஜிப்ரா டாபிக் வந்து படிக்கணும். அதுக்கப்புறமா interpretation of simple graph and data, இந்த மாதிரியான டாபிக் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக். ஸோ இது வந்து கொஞ்சம் என்ன மேக்ஸ் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இது எல்லாமே நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா எஸ்எஸ்சியில் கொஞ்சம் அட்வான்ஸ்டு மேக்ஸும் நமக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா reasoning ability and problem solving. So அடுத்து வந்து ரீசனிங். இந்த ரீசனிங்கில் பேசிக்கானதான். ரீசனிங் வந்து எஸ்எஸ்சியில் அந்தளவுக்கு டஃப்பாக இருக்காது, நம்ம நார்மலாக இது பண்ணாலே வந்து போட்டுடலாம். இதில் எதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா ஆல்ஃபபெட்டிக் சீரீஸு, அதுக்கடுத்து coding and decoding, analogy, then direction. So direction டாப்பிக்லேருந்து, then similarity and difference டாப்பிக்லேருந்து, jumbling, problem solving, analysis, இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா நமக்கு ரீசனிங்லேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த ரீசனிங் அதுக்கப்புறம் ஆப்டிடியூட், இது ரெண்டுக்குமே வந்து நீங்கள் கொஞ்சம் தரவாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரீசனிங்கும் சரி ஆப்டிடியூடும் சரி இதில் கேட்கக்கூடிய கேள்வி முக்கியமாக ரீசனிங் டாபிக் வந்து யார் வேணாலும் சால்வ் பண்ணலாம். பட் என்ன மேட்ரு அப்படின்னா நம்ம அந்த கொடுத்துருக்க டயத்துக்குள்ளே நம்ம இந்த 40 கேள்விகளை எத்தனை நம்ம எவ்வளோ நேரத்துக்குள்ளே, வெறும் 45 நிமிஷம் மட்டும் தான் நமக்கு டைம் இருக்கும். அப்போது ஒரு கேள்வி கிட்டத்தட்ட 1.25 நிமிஷம் 1.5 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கேள்விகள் எல்லாமே நம்ம வந்து போடணும். ஓகே, ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரை மித்த எக்ஸாம்ஸில் கொடுத்துருக்க மாதிரி தான். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரை கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்பாங்க, ரொம்ப டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபேக்ட் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த ஜென்ரல் அவேர்னஸ்க்கு லுசன்டுடைய ஜிகே புக் கொஞ்சம் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய Employment டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு இதுக்கான மெட்டீரியல்லாம் அவைல போட்டிருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு அதை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சோஷியல் ஸ்டடீஸ், அதாவது history, geography, art and culture, civics, economy, அதாவது பாலிட்டி, சிவிக்ஸ் அப்படிங்கிறது பாலிட்டி, இந்த மாதிரி சோஷியல் சயின்ஸ் சப்ஜெக்ட் இது எல்லாமே 10th standard லெவலில் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? சிஜிஎல்ல கூட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஷின் வந்து செட் பண்ணுவாங்க. பட் எஸ்எஸ்சி எம்டிஎஸை பொறுத்தவரை நமக்கு கேள்விகள் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிம்பிளாக, எஸ்பெஷலி இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை ஸ்கூல் புக்கில் தான் 10th வரை இருக்கக்கூடிய சமச்சீர் புக்கு மட்டும் படிச்சிங்க அப்படின்னாலே மோர் தென் எனஃப் தான். ப்ளஸ் ஒரு ஜிகே புக். ஸோ சமச்சீர் புக் படிச்சுட்டு, சமச்சீரில் என்சிஆர்டி புக் படிச்சுட்டு ஒரு ஜிகே புக் மட்டும் படிச்சிங்க அப்படின்னா மோர் தென் எனஃப் தான். ஸோ அப்போ சோஷியல் சயின்ஸில் history, geography, art and culture, civics, economic இது மட்டும் படிங்க. அதுக்கப்புறமா சயின்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஜென்ரல் சயின்ஸு, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட்டு, தென் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். இல்லை கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் கேள்விகள் கேட்பாங்க. அதனால கரண்ட் அஃபேர்ஸும் வந்து படிங்க. இந்த டாபிக் எல்லாமே ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி இந்த மாதிரி டாபிக் எல்லாமே நீங்கள் வந்து 10th லெவலில் இருந்து படித்தா போதும். ஏன்னா எக்ஸாமில் கேள்விகள் வந்து 10th லெவலில் இருந்து அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதனால் 10th லெவலில் இந்த டாபிக் எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க.
அடுத்து English language and comprehension. So English மற்றும் காம்ப்ரிஹென்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் இங்கிலீஷ்லேருந்து பேசிக்கான விஷயம் தான் கேட்பாங்க. இதில் நம்ம ஸ்கூலில் படித்த விஷயம், 10th லெவலில் படித்த பேசிக் கிராமர் டாபிக் இருக்கு இல்லையா, அதிலிருந்து தான் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வெக்காபுலரி இருக்கும், தென் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரு, சினானிம்ஸு, ஆன்டனிம்ஸு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்பாட்டிங் த எரர், இந்த மாதிரி இங்கிலீஷில் பேசிக்காக மித்த எக்ஸாம்ஸ் என்னென்ன டாபிக் கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் வந்து உங்களுக்கு இதிலேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதையும் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கான சிலபஸ். ஓகே, ஸோ சிலபஸ் அப்படிங்கிறது இது மட்டும்தான். இந்த 4 யூனிட் நீங்கள் தரவாக படிச்சிங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. நீங்கள் எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு ரவுண்ட் அப்படிங்கிறதுனால இதுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் நல்லா எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகம். ஏன்னா அதில் ஒரே ஒரு ரவுண்டு மட்டும்தான். இந்த ஒரு ரவுண்டு மட்டும் நீங்கள் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் அதிகமான மார்க் எடுத்துருவாங்க. ஏன்னா அதில் மித்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடியவங்களாம் அப்ளை இது பண்ணுறதுனால ஜென்ரல் ஸ்டடீஸ் மார்க் எடுத்துருவாங்க. பட் இதில் ஆப்டிடியூடில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் இருக்குது. இந்த ஹவில்தாருக்கு நான் வந்து ஃபிசிக்கல் ரவுண்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லி, ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கிங் ரவுண்ட் ஒன்று வந்து இருக்கும். இதில் நீங்கள் 1600 மீட்டரை 15 நிமிஷத்தில், ஓகேங்களா? ஸோ வாக்கிங் இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா 1600 மீட்டரை 15 நிமிஷத்தில் நீங்கள் நடந்து வர்ற மாதிரி இருக்கும். அதே ஃபீமேலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர், அதாவது 1000 மீட்டர், 1000 மீட்டர் அவங்க என்ன பண்ணணும், 20 நிமிஷத்தில் நடந்து வரணும். ஸோ இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ், பொறுத்தவரை இதில் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை ஓபிசி கேட்டகரியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் மேலாக இருந்தீங்க, இதில் இந்த கொடுத்துருக்க கேட்டகரியில் மேலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபா நோட்டிஃபிகேஷனுக்கான ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ மித்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பியாக இருக்கட்டும் இல்லை ஐபிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மித்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். வெறும் வந்து 100 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபீஸ் வச்சுருக்காங்க. இதுவும் யாருக்காக மட்டும்தான், ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் இதில் இருக்கக்கூடிய மேலுக்கு மட்டும்தான் இது. அதே இது நீங்கள் உமன், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, இஎஸ்எம் இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? ஸோ எஸ்பெஷலி நீங்கள் உமனாக இருந்து எந்த கேட்டகரியில் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் கட்ட தேவை கிடையாது. அதே மாதிரி SC, ST, disabled, ex serviceman இவங்க யாருமே என்ன பண்ண தேவையில்லை. இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய யாருமே இதுக்கு ஃபீஸ் வந்து கட்ட தேவை கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஃபீஸ்க்கான மோட் வந்து எல்லா மோட் ஆஃப் பேமெண்ட்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் கார்டு வச்சு பண்ணிக்கலாம், இல்லை யூபிஐ, இல்லை நெட் பேங்கிங், இந்த மாதிரி எந்த மோட் ஆஃப் டிரான்சாக்ஷன் வேணாலும் நீங்கள் வந்து ஃபீஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கரெக்ஷன் ஃபீஸ், இந்த கரெக்ஷன் ஏதாச்சும் ஒரு இது கரெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஃபீயும் தனியாக இது பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வந்து இது பண்ணும்போது கரெக்ஷன் ஃபீ அப்படிங்கிறது 200 ரூபாய் வந்து வாங்குறாங்க.
அதுக்கடுத்து செகண்ட் டைம். ஸோ செகண்ட் time வந்து நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கான கரெக்ஷன் ஃபீ வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா 500 ரூபாய் வந்து செகண்ட் டைமுக்கான கரெக்ஷன் ஃபீ வந்து வாங்குறாங்க. ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், எஸ்எஸ்சியோடைய வெப்சைட் ssc.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு போனாலும் சரி, அப்படி இல்லைன்னா இப்போ எஸ்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்காகவே ஒரு பிரத்யேகமான ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. My SSC app அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்க. My SSC அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஓடிஆர் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர், ஆதார் கார்டு இதெல்லாமே வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷனுக்கான கடைசி நாள் வந்து 24 ஜூலை. ஸோ ஜூலை 24 அப்படிங்கிறதான் இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷனுக்கான கடைசி நாள். ஸோ இதுக்குள்ளே ஜூலை 24ஆம் தேதிக்குள்ளே, ஸோ ஜூலை 24க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து முடிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி இதில் பொறுத்தவரை லாங்குவேஜ் நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இது எஸ்எஸ்சிங்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்குது, இதில் நான் வந்து என்ன லாங்குவேஜில் இங்கிலீஷில் மட்டும்தான் கொஷின் இருக்குமா, இல்லை இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பீங்க. ஸோ இதை பொறுத்தவரை கொஷின் அப்படிங்கிறது இங்கிலீஷ், ஹிந்தி இது மட்டும் இல்லாமல் ஒரு 13 ரீஜனல் லாங்குவேஜில், ஓகேங்களா, ஒரு இந்தியாவுடைய முக்கியமான 13 ரீஜனல் லாங்குவேஜில். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கொஷின் வந்து ஒன்று இங்கிலீஷு, ஹிந்தி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போது வந்து உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ்லையுமே கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்று இங்கிலீஷு, ஹிந்தி இல்லைன்னா 13 ரீஜனல் லாங்குவேஜ். அதில் தமிழும் இருக்கான, எஸ் தமிழ் இருக்குது, தமிழ், தெலுங்கு, பெங்காலி, மராத்தி, மலையாளம், இந்த மாதிரி மொத்தம் 13 வந்து 13 ரீஜனல் லாங்குவேஜில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். 13 இது லாங்குவேஜில் எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும். ஸோ அதனால் தமிழ் மீடியம் ஆஸ்பிரன்ஸும் என்ன பண்ணுங்கள், இந்த எக்ஸாமுக்கு வந்து இது பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகாததுக்கு முக்கியமான காரணம், எழுதாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நிறைய பேர் என்ன பண்ண மாட்டோம், நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எழுத மாட்டோம். ஆனால் இந்த எக்ஸாமை பொறுத்தவரை, ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் அப்படிங்கிறது இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஓகேவா? கொஸ்டின் அப்படிங்கிறது இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை அப்படின்னா இதை பற்றி கவலைப்பட தேவை கிடையாது. ஸோ அதேமாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு சில முக்கியமான டாக்குமெண்ட் தேவை. என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு 10th certificate தேவை. அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசி அப்படிங்கிற மாதிரி எந்த கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டியை ப்ரூவ் பண்ணுறதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் தேவை. நீங்கள் வேறு ஏதாச்சும் ஸ்பெஷல் கேட்டகரி, டிசேபிள்டு கேட்டகரியிலையோ இல்லை எக்கனாமிக்கல் வீக் இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியிலோ இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பரான டாக்குமெண்ட்டே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதேமாதிரி ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப், ஆதாரோ இல்லை ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் வந்து இது பண்ணணும். அதேமாதிரி 2 ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே உங்களுக்கு அப்ளை பண்ணும்போதும் தேவைப்படும். அதே மாதிரி மறக்காமல் இந்த டாக்குமெண்ட்டோடைய ஒரிஜினல்ஸ் எல்லாமே, இந்த டாக்குமெண்ட்டோடைய ஒரிஜினல் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிவி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்குது இல்லையா, அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பி இருந்தால் மட்டும் போதும். பட் நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸாம் முடிச்சுட்டு டிவி போவீங்க இல்லையா, ஸோ அப்போது இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ஒரிஜினல் காப்பியை நீங்கள் வந்து கொண்டு போகணும். ஸோ அடுத்து இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் இந்த நோட்டிஃபிகேஷன் சில இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நோ ரீ எவல்யூஷன். இந்த சிபிடியோட ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரீ எவல்யூஷன் வந்து கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் எழுதி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், ரீ எவல்யூஷன் வந்து கிடையாது. அதே மாதிரி வந்து இதில் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து எதை பேஸ் பண்ணி போடுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு சிபிடியை பேஸ் பண்ணி மட்டும் தான். நீங்கள் சிபிடியில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி மட்டும் தான் வந்து போடுவாங்க. அதே மாதிரி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நார்மல் இதாக இருக்கும். மினிமம் மார்க் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் வந்து மினிமம் மார்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்களோ, ஸோ சீக்கிரமே 24 ஜூலைக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ நம்ம இதோட செஷனை முடிச்சிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.